Tube Tamil வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் உலக அரங்கில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற இடங்களில் நடைபெற்று இருக்கின்ற முக்கிய நிகழ்வுகளினுடைய புதிய அப்டேட். காசாவில் என்ன நடைபெறுகின்றது? ரஷ்ய அதிபரனுடைய நிலைப்பாடு என்ன? அமெரிக்க தூதுக்குழுவும் சீனாவும் சந்தித்திருப்பதன் காரணம் என்ன? டொனால்ட் ட்ரம்ப் எலன் மஸ்க் மோதலினுடைய அடுத்த கட்டம் என்ன? உலக அரங்கில் அனல் பறக்கும் எரிமலைகளாக வெடித்திருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. காசாவில் குடியேறுவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் தயாராகிவிட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் பாலஸ்தீனர்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து குடியேறுகின்ற ஒரு குழு இருக்கின்றது. இதில் 700 இருந்து 800 பேர் வரையானவர்கள் காசாவிற்கு அருகே அதன் எல்லை புறமாக இப்பொழுது வந்து குடியேறி இருக்கின்றார்கள். இப்பகுதியில் இருந்து பாலஸ்தீனர்களை விரட்டி அடிக்கப்பட்ட பகுதிக்கு உள்ளே தாங்கள் குடியேறப் போவதாக இவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கான கூடாரங்களை அடித்தபடி அவர்கள் உள்ளே நுழைவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இதுபோல மேற்கு கரை பகுதியிலும் கடந்த ஒரு வார கால பகுதியில் 21 புதிய குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு மேற்கு கரை பகுதி பாலஸ்தீனர்களுடைய நிலமும் சூறையாடப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ கடல் அரிப்பு போல பாலஸ்தீனருடைய நிலங்களை நோக்கி இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு அரிப்புகள் ஆரம்பித்திருக்கின்றன. மறுபடியும் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் இருந்து அனைத்து பாலஸ்தீனர்களையும் லெபனானுக்கு மாற்றுவதாகவும் அங்கே இடிந்திருக்கின்ற பகுதிகளை தாங்கள் சீர்திருத்த போகின்றோம் என்றும் தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைத்திருந்தார். இதை 82% யூதர்கள் ஆதரித்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் திருத்துவதற்கு முன்னரே குடியேறிகள் உள்ளே நுழையப் போகின்றார்கள் என்கின்றார்கள். எனவே பாலஸ்தீனர்கள் இருக்கின்ற பொழுது அது திருத்தப்பட வேண்டிய இடமாகவும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் வருகின்ற பொழுது அந்த பகுதி சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டிய தேவையில்லை என்கின்ற கருத்தும் இருப்பதனால் இது குறித்த விவாதங்கள் ஆரம்பித்திருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஹமாஸ் அமைப்பை வெற்றி பெற முடியாத நிலையில் உள்ளக பிளவை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார். இப்பொழுது காசா பகுதியில் ஆயுத குழு ஒன்று செயற்பட்டு வருகின்றது. இவர்களுக்கு இஸ்ரேலிய ஆயுதங்களை வழங்கி ஹமாஸுக்கு எதிரான போரை முடுக்கிவிட இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இந்த குழுவினர் ஒரு வன்முறை குண்டர்களினுடைய குழுவினராகவும் உதவி பொருட்கள் வருகின்ற பொழுது அவற்றை லாரிகளில் இருந்து கொள்ளையடிப்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்களை ஆயுதமயப்படுத்தி சிரியாவில் நடைபெற்ற ஒரு போர் போல காசாவில் ஒரு போரை நடத்துவதற்கான எத்தனத்தில் இஸ்ரேலிய பிரதமர் இறங்கி இருக்கின்றார் என்பது புதிய செய்தியாகும். கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலினுடைய போர்க்களத்தில் முழங்கி இருக்கின்ற முக்கிய செய்திகளாகும்.
அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், பிரபல உலகத்தின் முதலாவது கோடீஸ்வரர் எலன் மஸ்க் இருவருக்கும் இடையே வெடித்த மோதலானது மிகவும் ஆபத்தான ஓர் இடத்தை நோக்கி கட்டுமீறி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த இருவரையும் அழைத்து பேசலாம் என்று இப்பொழுது அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை முடிவு செய்திருக்கின்றது. இந்த பேச்சுக்களுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருகிறேன் நிச்சயமாக என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இதில் நீங்கள் எந்த முன்னேற்றத்தையும் காண மாட்டீர்கள் என்றும் தன்னுடைய கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இருப்பினும் இருவரும் அவதூறு பேசி சேற்றை ஒருவர் மீது ஒருவர் வீசுகின்ற பொழுது அதனுடைய பாதிப்பு அருகில் இருப்பவர்களையும் அமெரிக்க சமுதாயத்தையும் உலக அரங்கில் அமெரிக்காவினுடைய அரசியல் பெருமைகளையும் அடித்து சுக்குநூறாக விழுத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதை தடுக்கலாம் என்பது வெள்ளை மாளிகையினுடைய முயற்சியாகும். ஆனால் இதில் இருக்கின்ற அடிப்படையான இரகசியம், எலன் மஸ்க் என்கின்ற கோடீஸ்வரர் தேர்தலுக்காக பைனான்ஸ் பண்ணியது தன்னுடைய தொழிலை மேலும் விருத்தி செய்வதற்கு. ஆனால் அவர் மேலும் பணக்காரராக வர முடியாமல் அவருடைய பணத்தை உவிந்தெடுப்பதற்கான புதிய திட்டம் போடப்பட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டம் காரணமாக முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இது சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்ட வரி போர் போல, அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே ஏற்பட்ட வருமான போர் போல, இது வருமானம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. இப்பொழுது தேவையற்ற விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சில வேளை இவர்கள் வருமானம் தொடர்பான பிரச்சனைகளில் சமரசத்திற்கு வருவதற்கான ஓர் இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றார்களா என்பதும் கேள்விக்குரிய ஒரு விடயம்தான். இது அமெரிக்க அதிபருக்கும் எலன் மஸ்கிற்கும் இடையே நடைபெற்ற 24 மணி நேர மோதலின் அடுத்த கட்ட வளர்ச்சியாகும். DOGE என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி அமெரிக்காவினுடைய செயற்பாடற்ற தன்மைகளை எல்லாம் களைந்து அதை புதுமைப்படுத்தி முன்னேற்ற வேண்டும் என்கின்ற எலன் மஸ்கினுடைய அந்த அமைப்பு இப்பொழுது அமெரிக்க அதிபரை தூக்கி வீசாமல் இந்த இடத்தை புதுமைப்படுத்த முடியாது என்கின்ற இடம் நோக்கி வந்திருக்கின்றது. இன்றைய காலை செய்திகளிலே முக்கியமானது, ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் மற்றும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் கடந்த வெள்ளியன்று பேசியது தெரிந்தது. இந்த இருவரும் மகிழ்ச்சியாக பேசினாலும் கூட போலியாக மகிழ்ச்சியாக சிரிப்பதனால் உண்மை என்பது வந்துவிட முடியாது. அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற கேபிட்டல் ஹில் என்கின்ற இடத்தில் ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் மற்றும் அமெரிக்காவினுடைய முக்கியமான செனட்டர்கள் சந்தித்து பேசினார்கள். அந்த இடத்தில் உக்ரைன் ரஷ்ய போர் விவகாரத்தை தான் எடுத்து விளங்கப்படுத்தியதாகவும் அமெரிக்க செனட்டர்களுக்கு அது என்னவென்றே விளங்கவில்லை என்றும் ஃபிரெட்ரிக் மேட்ஸ் கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பும் அவர்களுடைய 2025ஆம் ஆண்டு பட்ஜெட் உக்ரைன் போருக்கானது அல்ல, ஐரோப்பிய போருக்கானதாக இருப்பதை எடுத்து கூறியும் அவர்களால் விளங்கவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை நேட்டோவிலிருந்து அமெரிக்கா விலகுமா என்றால் நிச்சயமாக விலகாது என்று கூறிய அவர் மேற்கொண்டு இது பற்றி தான் கூறவில்லை என்றும், ஆனால் அமெரிக்காவினுடைய கோரிக்கைப்படி நேட்டோவில் இருக்கின்ற அங்கத்துவ நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 5% ஆயுத கொள்வனவிற்கு செலுத்த வேண்டும் என்பதில் தானும் இணக்கம் கண்டுள்ளதாக அவர் தெரிவிக்கின்றார். அதேவேளை உக்ரைன் ரஷ்யா மீது நடத்திய ஆபரேஷன் சிலந்தி என்கின்ற குறியீட்டு பெயர் கொண்ட தாக்குதல் டொனால்ட் ட்ரம்பிற்கு கவலையை ஏற்படுத்தி இருப்பதாகவும், இந்த தாக்குதலானது அமைதி பேச்சுக்களை குழப்பி அடிக்கின்ற முயற்சியாக இருப்பதாகவும் அவர் கருதுகின்றார். அதேவேளை உக்ரைன் ரஷ்ய போர் ஒருவரை ஒருவர் மாறி மாறி அடித்துக் கொண்டிருப்பது பாலர் வகுப்பில் இரண்டு சிறு பிள்ளைகள் மோதுவது போன்ற ஒரு சிறு பிள்ளை விளையாட்டு என்று டொனால்ட் ட்ரம்ப் கேலி செய்திருந்தார். இதை ரஷ்யா மறுத்திருக்கின்றது. தங்களுடைய பிராந்தியமும் தங்களுடைய ஆழ்புல பாதுகாப்பும் முக்கியமாக இருப்பதனால் தான் இந்த போர் நடைபெறுகின்றதே அல்லாமல் இது சிறுபிள்ளை விளையாட்டு அல்ல என்று ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் தெரிவித்திருக்கின்றார். கடந்த இரவு ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் மிகவும் மோசமாக இருந்ததாக உக்ரைனிய அதிபர் தெரிவிக்கின்றார். நாடு முழுவதும் தாக்குதலுக்கு உள்ளானதாக அவர் தெரிவிக்கின்றார். ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் 452 புற்றீசல்கள் போல பறந்து உக்ரைனை தாக்கியதாகவும் 40 பாரிய ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் அவர் கூறுகின்றார். 3 அரச ஊழியர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். அதேவேளை உக்ரைன் ரஷ்யாவினுடைய 2 விமானப்படை தளங்கள் மீது வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி முடித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த இருவருக்கும் இடையே ஆன போர் தடையின்றி தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. இந்த நிலையில் சீன அதிபருடன் நேற்று முன்தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசியதன் பின்னதாக அமெரிக்காவினுடைய மந்திரிகள் குழுவினர் இப்பொழுது இங்கிலாந்திற்கு அவசரமாக பயணித்திருக்கின்றார்கள். சீனாவினுடைய தூது குழுவினர் இங்கிலாந்தில் அவர்களை வைத்து சந்திக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் மற்றும் வர்த்தக அமைச்சர் கோவார்ட் லுட்னிக் உட்பட வர்த்தக பிரதிநிதி ஜெமிசன் கிரீர் ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இதில் என்ன பேசப் போகின்றார்கள் என்பது இரகசிய பேச்சாகவே அமையும் என்றும் பூட்டிய அறைக்குள் வர்த்தக ரீதியான பேச்சுக்கள் நடைபெற இருக்கின்றன. இரண்டு வர்த்தக வல்லரசுகளும் தமக்கு உள்ளே ஓர் இணக்கப்பாட்டிற்கு வருவதற்கான பேச்சுக்களாக இது அமையும் என்றும் இது ஆரோக்கியமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தெரிகின்றது. இல்லாவிட்டால் டொனால்ட் ட்ரம்பையும் அவருடைய மனைவியையும் சீனா வாருங்கள் என்று சீன அதிபர் அழைத்திருக்க மாட்டார். அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் பணவீக்கத்தாலும் விலை ஏற்றத்தாலும் தடுமாறிக்கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த பேச்சுக்கள் களை கட்டியிருக்கின்றன.
இதேவேளை ரஷ்யாவை போல அமெரிக்காவிலும் பிரச்சனை ஏற்படுகின்றது. பிள்ளைகளை அதிகமாக பெற வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பெண்கள் பிள்ளைகளை பெறாமல் வாழுகின்ற நிலையும், ஒரு பிள்ளையுடன் அவர்கள் பிள்ளைகளை பெறுவதில் நாட்டம் கொள்ளாமல் இருப்பதும் அமெரிக்க குடித்தொகையில் வீழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இதனால் ஒரு குழந்தை பெற்றால் 5000 அமெரிக்க டாலர்களும் தங்கப்பதக்கம் ஒன்றும் பரிசாக வழங்கலாமா என்று யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதே பிரச்சனை ஸ்கண்டினேவிய நாடுகளிலும் இருக்கின்றது. இந்த நாடுகளில் பிள்ளைகளை பெற்றால் வளர்ப்பதற்கு பாரிய பொருளாதார பிரச்சனையும், இன்றிருக்கின்ற சமூக வலைத்தள கால இளையோரிடையே பிள்ளையை யார் பார்ப்பது என்கின்ற ரீதியில் நடைபெறுகின்ற முறுகல் திருமண மன முறிவு வரை செல்வதும் வழமையாக இருக்கின்றது. ஆகவே குழந்தைகளை பெறாமல் இருக்கின்ற நிலை அதிகரித்து செல்லுகின்றது. 1988 கணக்குகளின்படி 21% பெண்கள் 45 வயதிலும் பிள்ளை பெறாமல் டென்மார்க்கில் இருந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பெண்களை விட பிள்ளைகள் இல்லாத ஆண்களே டென்மார்க்கில் அதிகமாக இருக்கின்றார்கள். இதேவேளை தென்னாசிய நாடுகளில் இப்போது இருக்கின்ற கேரள கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் உள்ளிட பலவேறு போதை வஸ்துக்களை பாவிக்கின்ற இளையோர் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான திறமையை இழந்து குடும்ப பிளவுகள் ஏற்படுவதாகவும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுவும் சிந்திக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இவ்வாறு உலக அரங்கில் போர்களினாலும் மகப்பேறு இன்மையாலும் மனிதகுலம் சுருக்கமடைந்து செல்ல தலைவர்கள் கடுமையான போர்களுக்கு களப்பலி கொடுக்க ஆட்கள் இல்லாமல் கண்ணீர் விடுவதுமாக இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கின்றது. இது கடந்த 24 மணி நேரங்களில் உலக ஊடகங்களின் தலையில் ஓங்கி அடித்த முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.